Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு தேதிகள் குறித்து சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பள்ளிகள் திறக்கப்பட்டவுடன் 3 திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை உயர்மட்ட குழு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆலோசனை அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு தொடர்பாக 2 தேதிகளை வந்து பார்த்தோன்னா பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா மழைக்காலங்கிறதுனால எந்த தேதிகளில் பள்ளிகள் திறக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தான் வந்து பார்த்தோன்னா கல்வித்துறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் திறக்கப்பட்டு புதிய உத்தரவுகள் அமல், அதிரடி காட்டும் பள்ளி கல்வித்துறை. தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகள் 2024-25ஆம் கல்வியாண்டில் 3 முக்கிய உத்தரவுகள் அமலுக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பெற்றோர்களுக்கான வாட்ஸ்அப் திட்டம் மூலம் தகவல்களை அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல் மாணவர்களோட கைகளில் வண்ணக்கயிறுகள் அணிய தடை உள்ளிட்ட 3 உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதன்படி பெற்றோர்களுக்கு வாட்ஸ்அப் திட்டம் மூலம் தகவல்கள் அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல் மாணவர்கள் கைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்ணக்கயிறுகள் அணிய தடை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோடை வெயில் தணிந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருவதால் வருகின்ற ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் ஜூன் 6ஆம் தேதி அல்லது ஜூன் 11ஆம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் 7ஆம் தேதி அப்படின்னா ஜூன் 10ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை உயர்மட்ட குழு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா மே 27ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு தொடர்பான தேதியை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பார். அன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா 2024-25ஆம் கல்வியாண்டில் குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, பப்ளிக்லாம் எப்போ கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லி அகாடமிக் கேலண்டர் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.